தமிழ்நாடு தினம். தமிழ்நாடு என பெயர் சூட்ட 1968 ஜூலை 18ஆம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளை தமிழ்நாடு நாள் என இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிந்த நாளையே இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் மாநில நாளாக கொண்டாடி வருகின்றன. அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தின் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் பேசுபவர்கள் அதிகமாக இருந்தார்கள். அதன் பிறகு மொழிகளை கொண்டு தனித்தனியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அப்போது இன்றைய தமிழ்நாட்டிற்கு மெட்ராஸ் ஸ்டேட் என பெயர் வைக்கப்பட்டது. மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை நீக்கிவிட்டு தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சங்கரலிங்கனார் 12 கோரிக்கைகளுடன் உண்ணாவிரதம் இருந்தார். தொடர்ந்து 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உடல்நிலை சரியில்லாமல் 1956 அக்டோபர் 13இல் உயிர் நீத்தார். அவரது மறைவிற்கு பிறகு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்று 1957இல் முதல் முதலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 1961இல் சின்னத்துரை என்பவர் மெட்ராஸ் ஸ்டேட் பெயர் மாற்ற முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தார். 1967இல் சென்னை ஜென் சார்ஜ் கோட்டை தமிழ்நாடு தலைமைச் செயலகம் என புதிய பெயராக மாற்றப்பட்டது. பின்னர் 1968 ஜூலை 18இல் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. பிறகு 1968 நவம்பர் 23ஆம் தேதி தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1969ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது. 2021 முதல் ஜூலை 18ஆம் தேதியை தமிழ்நாடு தினம் என கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.